வணக்கங்கள் உறவுகளே. இந்த உறவு இனிய உறவுகளே, அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். 12வது பரீட்சை முடியுது. முடிச்சுட்டு எக்ஸாமும் நல்லா சூப்பராக எழுதிட்டான் குமார். குமார் எழுதி முடிச்ச உடனே வெளியில ஹாப்பியாக வெளியில வரான். ராஜா அங்கிருந்து வேகமாக ஓடி வரான். ராஜா, நான் பரீட்சை நல்லா எழுதிட்டேன்றான். ராஜா கண்ணில் தண்ணி அழுதுகிட்டே வரான். என்னடா ராஜா, என்னாச்சு? உங்க அப்பா செத்து போயிட்டார்றான். என்னது, எங்க அப்பா செத்து போயிட்டாரா அப்படின்னு துடிக்கிறான் குழந்தை. அப்பவும் கேட்கிறான், சரி அப்பா எங்க இருக்காரு இப்போ அப்படின்னு கேட்கிறான். உங்க அண்ணன் கதிரேச வீட்டில் தான் இருக்கான். கதிரேச வீட்லையா? ஆமாண்டா, அவன் தாண்டா முதல் தரத்து பையன், அவன் தான் அவன் வீட்டில் தான் வச்சுப்பான், வா போலாம் முதல்ல சொல்லிட்டாங்க. நேரம் ஓடி வரான். அவங்க அப்பா கடத்தி வச்சிருக்காங்க. கதிரேச ஓரமா உட்காந்துருக்கான். குமாரோட அவங்க அம்மா ராஜியும் ரேவதியும் ஓன்னு அழுதுட்டு இருக்குங்க. இந்த பிள்ளைங்க என்ன பண்ணும், பாவம் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. ஆனா ஜானகிராமனுக்கு அவ்வளோ படிப்பு ஏறல. குமார் நல்ல படிப்பான். குமாரோட அப்பாவுக்கு பெரிய ஆசை என்னன்னா, குமாரை ஒரு என்ஜினியர் ஆகி கொடுக்கணும், இந்த குடும்பத்தில் ஒரு என்ஜினியர் வரணும் அப்படிங்கிறது அவரோட ஆசை. ஆசை ஒரு பக்கம், விதி ஒரு பக்கம் இருக்கே, அது விளையாடும் இல்லை. அங்கிருந்து வாடி யார் எடுக்கிறது அப்படிங்கிறது கேள்வி வருது. அப்போ சொல்றான் இவன் முதல் தாரத்து பையன், நான் தான் எடுக்கணும், நான் தான் முதல் தாரத்து பையன், அது ரெண்டாம் தாரத்து பையன், அவனெல்லாம் கணக்கு கிடையாது அப்படின்றாங்க. இல்லை பஞ்சாயத்து சொல்றாங்க, அப்படி சொல்ல முடியாது. உங்க அப்பா வாழ்ந்த வாழ்க்கை அந்த பட்டுத்தறியை வச்சுக்கிட்டு பெரிய லெவலில் பேர் வாங்கி இன்னைக்கு ஊருக்கு ஒரு மதிப்பு கொடுத்தவர் அவர். அவரை உன்னுடைய அம்மா இறக்கும் தருவாய் வரைக்கும் அவரு இருந்தார். ஆனா நீ அதுக்கப்புறம் உங்க அம்மா இறந்த பின்னாடி நீ ரெண்டாம் தாரமா அந்த அம்மாவை, ரேவதி அம்மாவை, ராஜி அம்மாவை கல்யாணம் பண்ணி ரேவதின்னு ஒரு பொண்ணும் குமார்னு ஒரு பையனையும் பெற்றெடுத்தா. எங்களுக்கு தெரியும், ஊருக்கு பஞ்சாயத்துக்கு தெரியும்டா. ரைட்டு, யார் தகனம் பண்ணணும்னு கேட்குறியா, ரெண்டு பேருமே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தகனம் பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் கொல்லி சட்டி எடுத்துட்டு போறானுவ. கொல்லி சட்டி எடுத்துட்டு போய் கொல்லி போட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. 16 காரியம் எல்லாம் முடிஞ்சது, பிரச்சனை எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த பையன் பாவம், முதல் தாரத்து பையன் அநியாயமா இருக்கிறான்னுட்டு இந்த பாவம் இந்த ராஜி என்ன பண்றாங்கன்னா, அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து ஏற்பாடு பண்ணி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க. ஊரறிய எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சொந்தக்காரன்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து தலைவர்லாம் கூப்பிட்டு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க. வந்த புண்ணியவதி ரொம்ப தங்கமானவ. வந்த உடனே யோசிக்கிறா, ஏன் எல்லா சனினையும் ஒன்னா வச்சுக்கணும், எல்லா சனினையும் ஒன்னா வச்சுக்கணும், நம்ம சொத்து, என் வீட்டுக்காரன், அவன் எதுக்கு அவன் சித்தி சித்தி பசங்கெல்லாம் கூட வச்சுக்கணும் அப்படின்னு அவங்கிட்ட தூது சொல்லி காதுல ஏத்தி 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 அவங்க சித்தி அந்த ராஜியும் ரேவதியும் குமாரியும் தனியா ஒரு இடத்துல ஒரு வீடு எடுத்து கொடுத்து இருக்க சொல்றான். குமாரோட படிப்பு போச்சு. அவங்க அப்பாவோட ஆசை அவன் என்ஜினியர் ஆகணும், அந்த குடும்பத்துல யாராவது ஒருத்தர் என்ஜினியர் ஆகணும்னு நினைச்சார். ஜானகிராமன் படிக்கல, அவனுக்கு வரல. என்னடா ஆச்சு போச்சு, பரவாயில்ல விட்டான் அப்படியே. அதை பத்தி எல்லாம் கவலையே படல குமார். அப்புறம் ஒரு நாள் வந்து இவன் பெரியவன் அண்ணங்காரன் அந்த வீடை வித்துற போறேன் நானு அப்படின்ட்டு வெளியில எல்லார்ட்டையும் சொல்றான். அப்புறம் இவன் போய் பேசுறான், அண்ணா அந்த வீடு வித்துற போறேன்னு கேள்விப்பட்டேன்னா. ஏன் உனக்கு ஏதோ பங்கு வேணுமாடா, உன்னதான் ஒதுக்கி கூப்பிட்டு தனியா ஒரு வீடு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்ல, அப்புறம் எங்க வந்து நிக்கிற? இல்லைண்ணா அதுக்கு இல்லைண்ணா, அப்பா பயன்படுத்துறான்ல அந்த தறி மட்டும் கொடுண்ணா. உடனே அவ பொண்டாட்டிக்கிறா பாரு புண்ணியவதி, அவ சொல்றா, அதெல்லாம் சும்மா எல்லாம் கொடுக்க முடியாது, ஒரு 1000 ரூபாய் கொண்டு வந்து கொடுத்துட்டு எடுத்துட்டு போ, அந்த உடஞ்சி போன உளுத்து போன அந்த தறிய அப்படிங்கிற. 2 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் டைம் வாங்கிட்டு வந்து அந்த தறியை எடுத்தாந்து போட்டு நெய்ய ஆரம்பிச்சிட்டேன். அது வரைக்கும் ஒரு பட்டு ஜவுளியில வேலை செஞ்சிருந்த பையன் அந்த நெளிவு சுழியில புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இவனே நெஞ்சு எல்லா கடைகளுக்கும் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சான். கொஞ்ச காலம் மாற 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 இவன் யாரு குமாரு பெரிய ஆளா வர்றான். நல்ல நிறைய பணம் சேருது, நிறைய அவனு தறி போட்டு வியாபாரம் பண்றான். 15 தறி அவங்ககிட்ட இருக்கு. 15 தறியை மட்டும் அவங்ககிட்ட வேலை செய்யுது. 15 தறி வாங்கி அந்த சேலைகளை வாங்கிக்கிறதுக்கு வந்து ஆட்கள் இருக்காங்க, தயாரா இருக்காங்க. அந்த அப்படியே போச்சு. தன் தங்கச்சி ரேவதிக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்க்கணுன்ட்டு மாப்பிள்ளையை பார்த்தான். பிஇ படிச்சவர், பிஇ படிச்சுட்டு ஒரு பெரிய கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவர். அவருக்கு தன் தங்கச்சியை பேசி அவங்க அப்பா படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி சொல்றான், அப்பா நீ என்ன இன்ஜினியர் ஆகணும்னு நினைச்சப்பா, முடியல என்னால, எனக்கு சக்தி இல்லை, ஆனா என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த மாப்பிள்ளை இன்னைக்கு இந்த வீட்டு இன்ஜினியர்ப்பா, இந்த குடும்பத்துல ஒரு இன்ஜினியர் இருக்காருன்னு நான் சொன்னேன் இல்லப்பா, நிறைவேற்றிட்டேன் நான் அப்படின்ட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அன்னைக்கு எல்லாருக்கும் போல பத்திரிக்கை வச்சிருக்கான். அவங்க அண்ணனுக்கும் கொண்டு போய் பத்திரிக்கை வச்சான். காலில் விழுந்து பட்டு சேலை பட்டு வேஷ்டி எல்லாம் கொடுத்தா. அப்போ கூட அவங்க ஒன்றையும் அதை எதிர் பிரமாதமா இருக்கான் ஆள் பார்க்கறதுக்கு. அவங்க அப்பா சாயல்ல அப்படியே இருக்கான். இவனுக்கே ஆச்சரியமா இருக்கு. உடனே ஜாயினை போட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு மோதிரத்தை போட்டுட்டு, நான் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் சரிங்க, நீங்க தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு அவங்க சித்திகிட்ட வந்து சொல்லிட்டு, நீ நல்லா இருப்படா, உன் மனசு நல்ல மனசு, எனக்கு அப்பா நிலம்லாம் கொடுத்தாரு போனாரு, இன்னைக்கு பாதி தாண்டா இருக்கு. ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு, எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல எங்க சித்தி, அந்த பொண்ணு கூட ஓடி போயிடுச்சுடா, அது கூட இல்லை என்கிட்ட. இன்னைக்கு நான் அதான் அனாதையா நிக்கிறேன்டான்னு. உடனே அந்த அம்மா அழுதுச்சு. இந்த ராஜி அம்மா ஓடு அழுதுச்சு. டேய் அப்படி சொல்லாதடா, நீ என் கணவருடைய முதல் புள்ளடா, நீ என் கூடயே இருடா, வாடா, நீயும் உன் தம்பி ஒன்னா சேர்ந்து வியாபாரம் பண்ணுங்கடா, முன்னேறுங்கடா, நீ யாருன்னு நீ ப்ரூவ் பண்ணி காட்டுண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை மேல் நோக்கி பழையபடியே அந்த வீடை, அந்த அவருடைய அவங்க அப்பா பேரை காப்பாத்துறானுங்க பிள்ளைங்க. எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய சக்தி, எவ்வளவு பெரிய மகாசக்தி இது. ஒரு 10 காசு தொலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொலைஞ்சு போன உடனே தேடுவோம், எங்க போச்சு, கீழே வந்துச்சு, எங்க வந்துச்சு, அங்கே வந்துச்சு. அதுக்கப்புறம் விட்டுருவோம். 10 பைசா தானே வந்து போச்சு. அப்படி சில பேர் இருப்பான், 10 பைசா நபர்கள். அவனை நம்மளை ஏதாவது சீண்டிட்டே இருப்பான், பண்ணிட்டு இருப்பான், தொந்தரவு பண்ணிட்டு இருப்பான். அவனை கண்டுக்கவே கூடாது. விட்டால் நமக்கு செல்வம் சேரும். அப்படி வளர்ந்தவன் குமார் கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியே ரேவதி போய் சேர்ந்துட்டா. அவங்க ராஜியும் முதல் தாரத்து பையனும் குமாரும் ஒன்னா சேர்ந்து வியாபாரத்தை பண்ணி விருத்தி பண்ணி பெரிய ஆளாயிட்டாங்க. நல்லா இருக்கட்டும், வாழ்த்துக்கள்.